மனிதன் தன்னிடமுள்ள மிருக குணங்களை பலியிட்டு தன்னை புனிதப்படுத்திய பின்னரே இறைவனை நாட வேண்டும் என்ற சூட்சுமத்தின் அடிப்படையில் தான் ஆலயங்களில் பலிபீடம் அமைக்கப்படுகின்றது. ஆனால் மனிதன் அதற்கு மாற்றாக ஒரு பாவமும் அறியாத மிருகங்களை பலியிட்டு அதை சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பதோடு அதன் மாமிசத்தை ருசித்தும் ரசித்தும் சாப்பிடுகின்றான். தான் கொடுத்த பலியை தெய்வம் ஏற்றுக்கொண்டு விட்டது என்ற திருப்தியும் கொள்கின்றான் மனிதன். மனிதனின் இயக்கமே சுய நலத்தின் அடிப்படையில் தான் இயங்குகின்றது. மனிதன் தான் கொண்ட சுய நலத்திற்கும் ஆசைக்கும் அளவே இல்லை என தெய்வம் தன் மனதிற்குள் சிரிக்கின்றது. தெய்வம் கல்லாக இருப்பதால் தானே மனிதனால் இதை செய்ய முடிகின்றது. தெய்வம் எழுந்து வந்தால் மனிதனின் நிலைதான் என்ன? ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமானதும் எதிர் திசையில் செயல்படுவதுமான ஓர் எதிர்வினை உண்டு என்பதை அறியாத மனிதன் தான் செய்த பாவங்களை மீண்டும் மீண்டும் செய்கின்றான். விதி வலியது என்பதை அறியாது மனிதன் தன் மனதில் தப்பு கணக்கு போடுகின்றான். இதையெல்லாம் அறிந்துதான் தெய்வம் விதியிடம் மனிதனை ஒப்படைத்துவிட்டு கல்லாய் மாறிவிட்டது. காலச்சக்கரம் தனது பணியை தொய்வில்லாமல் செய்து கொண்டே இருக்கின்றது. புண்ணியங்களை செய்யாது போனாலும் மனிதன் முடிந்தவரை பாவங்களை செய்யாது போனாலே சலனமில்லா வாழ்க்கைக்கு வித்தாக அமையும்.